சென்னை கோயம்பேட்டில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அரசு விரைவு பேருந்துகள் இனி கிளாம்பாக்கத்தில் இருந்து புறப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. கிளாம்பாக்கத்தில் இருந்து கோயம்பேடு உள்ளிட்ட இடங்களுக்கு இணைப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன.
கிளாம்பாக்கத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து பேருந்துகள் இயக்கம் இன்று முதல் தொடங்கியுள்ளது. கோயம்பேட்டிலிருந்து ஜனவரி முப்பதாம் தேதி வரை முன்பதிவு செய்தவர்கள் கிளாம்பாக்கத்திலிருந்து பயணம் செய்யலாம் என்றும், முன்பதிவு செய்தவர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டு வருவதாகவும் போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. கோயம்பேடு மற்றும் தாம்பரத்தில் முன்பதிவு செய்தவர்கள் கூடுதலாக செலுத்திய கட்டணம் அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல தென் மாவட்டங்களில் இருந்து சென்னைக்கு வரும் பேருந்துகள் இன்று முதல் கிளாம்பாக்கம் வரை இயக்கப்பட உள்ளது. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை தவிர்த்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் இயங்கும் விழுப்புரம், கும்பகோணம் மற்றும் சேலம் பேருந்துகள் வரும் பதினைந்தாம் தேதி வரை கோயம்பேட்டில் இருந்து வழக்கம் போல இயங்கும். பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை இசிஆர் வழியாக இயக்கப்படும் அரசு விரைவு பேருந்துகள் கோயம்பேட்டில் இருந்து புறப்படும். சென்னையின் பிற பகுதிகளில் இருந்து கிளாம்பாக்கம் செல்வதற்கும் கிளாம்பாக்கத்தில் இறக்கிவிடப்படும் பயணிகள் சென்னையின் பிற இடங்களுக்கு செல்வதற்கும் மாநகர பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. ரயிலில் சென்னையின் பிற இடங்களுக்கு செல்ல விரும்பும் பயணிகளின் வசதிக்காக கிளாம்பாக்கத்திற்கு முன் உள்ள பொத்தேரி ரயில் நிலையத்தில் பயணிகள் இறக்கிவிடப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.